Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். Nifty and bank Nifty support and ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், எந்த லெவல்ஸ்க்கு மேலே பையிங்கு, எந்த லெவல்ஸ்க்கு கீழே செல்லிங்கு, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி டுடே நியூஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது மும்பையில் நடந்த ஒரு மீட்டிங், அதாவது ஆர்பிஐனுடைய கவர்னர் சக்திகாந்த தாஸ் அவர்களினுடைய தலைமையில் மும்பையில் நடந்த மீட்டிங்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு 2.11 லட்சம் கோடி வந்து பார்த்திங்க அப்படின்னா டிவிடெண்டாக கொடுக்கறதா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒப்புதல் வந்து நிறைவேற்றிருக்காங்க. 2023-24 இந்த ஃபினான்ஷியல் இயருக்கான டிவிடெண்டாக கொடுக்கறதா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒப்புதல் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு ப்ரீவியஸ் முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா 87,000 கோடி வந்து பார்த்திங்க ப்ரீவியஸ் இயர் வந்து பார்த்தோம் அப்படின்னா 87,000 கோடி வந்து கொடுத்துருக்காங்க. அதை விட வந்து இப்போ ஆர்பிஐனுடைய கொடுத்த ஃபண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹையஸ்ட் ஃபண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டைம் கொடுத்ததை வந்து பார்த்திங்க ஹையஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டுடேனுடைய நியூஸு. இப்போ நம்மளுடைய market டை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டினுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸில் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு பேங்க் நிஃப்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. அதாவது banknifty இன்றைக்கி டுடே வந்து பார்த்தோம் அப்படின்னா மைனஸ் 266 பாயிண்ட் வந்து மைனஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இன்னமும் வந்து ஒரு நெகட்டிவ் ஷேடோவில் தான் வந்து இருக்குது. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 47,880 வந்து ஒரு சப்போர்ட் கொடுத்துருந்தோம். 47,600 வந்து ஒரு சப்போர்ட் கொடுத்துருந்தோம். எல்லா சப்போர்ட்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரேக் அவுட் பண்ணிடுச்சு. அதேமாதிரி 47,900க்கு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து செல்லிங் கொடுத்துருந்தோம். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இந்த பாக்ஸ் லைன் கொடுத்தோம் நம்ம, இந்த எல்லோ பாக்ஸு, இந்த பாக்ஸுக்கு கீழே இருந்தால் market வந்து செல்லிங்னு பட் சொன்னோம். பட் லோ வந்து டுடே லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா 47,435 வரைக்கும் லோ வந்துருக்கு. திரும்ப இந்த லோவிலேருந்து திரும்ப வந்து லாஸ்ட் ஆஃப் அன் ஹவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா மேலே வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. மேலே வந்துட்டு கீழே இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா 47,782 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. மைனஸ் வந்து ஒரு 266 பாயிண்டில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ இந்த லெவல்ஸ்லேருந்து சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன?
இப்போ சப்போர்ட் நம்பர் 1 அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 47,000 இன்றைக்கி வந்து டுடே லோ, அதாவது 47,450 இது வந்து ஒரு சப்போர்ட்டு ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. கீழே அடுத்த டவுன் சைடு சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 47,200 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது ரெண்டுமே டவுன் சைடுக்கான லெவல்ஸு. மேலே அப் சைடாக போகும்போது ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 48,000 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்த மேலே அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் இந்த லெவல்ஸை உடச்சிது அப்படின்னா 48,250 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது ரெண்டுமே அப் சைடுக்கான லெவல்ஸு தான். இப்போ பேங்க் நிஃப்டியினுடைய லெவல்ஸ், ஓப்பன் லெவல்ஸ் எப்படி எந்த லெவல்ஸில் ஓப்பன் ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணலாம், பையிங் அண்ட் செல்லிங் எந்த லெவல்ஸ்க்கு மேலே அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம போட்டிருக்கிற இந்த ஆரஞ்சு கலர் பாக்ஸ் இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்க்கு மேலே அதாவது 48,000 அபோவ், 48,000 அபோவுக்கு மேலே இருக்குங்கிற பட்சத்தில் கோ டு லாங். இந்த 48,000 வந்து பிரேக் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இந்த இடத்துல வந்து ஷார்ட் போகலாம். ஷார்ட் போனால் அதுக்கான டார்கெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து டுடே லோ தான் 47,450 இந்த லெவல்ஸ் தான். திரும்ப இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து மேலே வரதுக்கும் சான்சஸ் இருக்குது. இன்கேஸ் இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்க முடியல, இங்கே வந்து லெவல்ஸில் இந்த டுடே லோ இந்த லெவல்ஸுக்கு கீழே, அதாவது இந்த லெவல்ஸுக்கு கீழே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஷார்ட்டை வந்து கண்டினியூ பண்ணலாம். திரும்ப அடுத்த லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கொடுத்த சப்போர்ட் ஜோன் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த லெவல்ஸ் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ இந்த லெவல்ஸ்க்கு மேலே இருக்குங்கிற பட்சத்தில் லாங்கு, இந்த லெவல்ஸால் பிரேக் பண்ண முடியல, இங்கே அடித்த ஷார்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டினியூவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னா நம்ம எக்ஸிட் ஆகிடலாம். இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கல அப்படின்னா திரும்ப ஃபர்தராக கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸுக்கு கீழே தான் ஓப்பன் ஆகுது. இந்த லெவல்ஸுக்கு கீழே ஓப்பன் ஆகும் பட்சத்தில் நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் எதாக இருந்தாலும் பண்ணணும். இந்த லெவல்ஸ் ஓப்பன் பண்ணி இங்கே கூட திரும்ப 47,000 47,200 ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கவும் ட்ரை பண்ணலாம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியினுடைய லெவல்ஸ் தான். இப்போ நம்ம அடுத்தது நிஃப்டியை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டியினுடைய 15 மினிட் சார்ட்டு. டுடே நிஃப்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ளஸ் 69 பாயிண்ட் வந்து ப்ளஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. 22,598 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் கொடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 22,400 ஒன்று கொடுத்துருந்தோம். அடுத்தது 22,300 வந்து ஒன்று கொடுத்துருந்தோம். பட் இருந்தாலும் நம்ம வந்து பையிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது 400க்கு 22,400 இந்த ரேஞ்சுக்கு கீழே போனால் மட்டும்தான் நம்ம வந்து செல்லிங் வந்து கொடுத்துருந்தோம். இந்த லெவல்ஸ் வரைக்கும், இந்த லெவல்ஸ் பிரேக் ஆகாத வரைக்கும் நம்ம வந்து கீழே டிப் ஆன் பைன்னு சொல்லி தான் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இந்த 22,580 இந்த ரேஞ்சுக்கு மேலே தான் நம்ம வந்து பையிங் கொடுத்துருந்தோம். அந்த ரேஞ்சுக்கு மேலே ஓப்பன் ஆகி, ஆனால் இன்றைக்கி டுடே ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா 22,629 வந்து பார்த்தோம் அப்படின்னா டுடே ஹை போயிருக்கு. மேலே வந்து ஒரு 50 பாயிண்ட் வந்து மேலே போயிருக்கு. அதுவும் க்ளோசிங் டைமில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து அப்சைடு வந்துருக்கு. க்ளோசிங் டைமில் தான் வந்து ஏறி இருக்கு. இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, அடுத்த நாளுக்கான சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ இங்கேருந்து ஃபஸ்ட்டு சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 22,480 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. அடுத்த சப்போர்ட் வந்து 22,400 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டவுன் சைடுக்கான சப்போர்ட்டு. மேலே அப் சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து 22,650, இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆக சான்ஸ் இருக்குது. அடுத்தது 22,720 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. இது ரெண்டுமே வந்து அப் சைடுக்கான ரெசிஸ்டன்ஸு. இப்போ நிஃப்டியினுடைய Levels எந்த லெவல்ஸில் ஓப்பன் ஆனால் நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ நம்ம போட்டிருக்கிற இந்த பாக்ஸ், எல்லோ பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ட்ரெண்ட் லைன் இது. இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து தாராளமாக வந்து லாங் போகலாம். இந்த ட்ரெண்ட் லைனை வந்து உடைக்க முடியல, அதாவது 22,580 இந்த ரேஞ்சு கீழேயே இருக்குது, இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணி மேலே போகலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஷார்ட்டை வந்து ஷார்ட்டில் இருக்கலாம். ஷார்ட்டினுடைய தொடர்ச்சி வந்து இந்த திரும்ப இந்த லெவல்ஸை வந்து உடச்சி நல்லா கீழே வந்துச்சு அப்படின்னா நல்லா கீழே வந்துடும். இதனுடைய லெவல்ஸை உடைக்காத வரைக்கும், அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரீவியஸ் லோ 22,450 இந்த லெவல்ஸை உடைக்காத வரைக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு டிப்பு கீழே வரும்போது நம்ம வந்து பை பண்ணலாம். திரும்ப வந்து மேலே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த லெவல்ஸை உடைச்சிருச்சு அப்படின்னா 22,450 உடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து ஷார்ட்டை வந்து கண்டினியூ பண்ணலாம். இங்கே இந்த லெவல்ஸை பிரேக் பண்ணி மேலே இருந்தால் மட்டும், இந்த லைனுக்கு மேலே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் நம்ம லாங்கு. 22,580 இந்த ரேஞ்சுக்கு மேலே இருந்தால் மட்டுமே லாங்கு. இந்த ரேஞ்சை உடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து ஷார்ட்டு தான். கீழே இந்த லெவல்ஸை உடச்சி கீழே வந்தது அப்படின்னா அந்த ஷார்ட்டை வந்து கண்டினியூ பண்ணலாம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டினுடைய Levels. இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye, see you, take care.